முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தளபதி இரத்த தான இயக்கம் சார்பில் கோவை அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் வழங்கும் முகாம். முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு இன்று சனிக்கிழமை காலை 9 மணி அளவில் கோவை வரதராஜபுரம் பிரதான சாலையில் அமைந்துள்ள சாய் விவாகா மகால் திருமண மண்டபத்தில் தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பில் கோவை அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் வழங்கும் முகாமை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்வில் 500க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினார்கள். திராவிடர் இயக்க தமிழர் பேரவை மாவட்ட செயலாளர் மணியரசன் உடல் தானம் செய்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியம், திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ரா. மணிகண்டன், நாயல் செல்வம் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், மாநகர் மாவட்ட பொருளாளர் SMP Murugan, Kovai மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த், கழக தலைமை கழக நிர்வாகிகள், கழக தீர்மான குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் PR Arulmozhi, கழக தீர்மான குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், கழக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ. தமிழ்மறை, கழக மருத்துவர் அணி துணைச் செயலாளர் டாக்டர் கோகுல், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் வே. நா. உதயகுமார், முமாசா முருகன், மா. மகுடபதி, ஆடிட்டர் சசிகுமார், கார்த்திகேயன், குப்புசாமி, தங்கம் சந்திரசேகர், சரஸ்வதி புஷ்பராஜ், தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத், பகுதி கழக செயலாளர்கள் மு. சிவா, Nagaraj, Pasupathi, S. M. Sami, Senthamizh Selvan, K. M. Ravi, A. M. Krishnaraj, Anjugam Palaniappan, V. I. Badruddin, Sheikh Abdullah, அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள் ரா. தனபால், karate Arjun, Sivaprakash, Sanjay, Babu, Kannan, V. Mani, Rajkumar, doctor Emerald, Kannadasan, Devaseelan, Deepa, Sivaraman, CR Kanimozhi, வட்டக்கழக செயலாளர்கள் Muruganandam, Sivakumaran, Anandakumar, Rajendran, LPS Shanmugam, Shanmugasundaram, Sivakumar, Manikandan, Elangovan, Narayanan, AS Nataraj, Shanmugasundaram, Mohanraj, S J Das, S Bose, Sureshkumar, A Madasamy, Balasubramaniam, cable M Nithyanandam, Naveen, Murugan, Vijayakumar, மண்டல தலைவர்கள் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், மீனா லோகு, தெய்வானை தமிழ்மறை, கோவை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பி. மாரிச்செல்வன், வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு தலைவர் VP Mubashira, மாமன்ற உறுப்பினர்கள் சாந்தாமணி, அம்பிகா தனபால், வித்யா ராமநாதன், ஆதி மகேஸ்வரி, திராவிடமணி, மணிராஜ், பத்மாவதி, சுமா, விஜயகுமார், கோவை மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் தனபால், துணை அமைப்பாளர்கள் கோவை அருண், லாரா பிரேம்தேவ், க. மணிகண்டன், வானவன்மணி, வழக்கறிஞர் Saravanan, Ashok, doctor Sajeev, Rangasamy, Udhayakumar, Rajesh, R. Mayilsamy, Balamurali, Antony, karate Rajesh, Chinnathangam, Ravichandran, CTC Nataraj, CM Velu, Mani, Sathish, Seeman Sundaram, MSM Thangavel, CS Murugesh, Kasthuri Arun, Avai Sathish, Dineshkumar, Murasoli Venkatagiri, Saramedu Ismail, Kesavan, முன்னாள் MC Balachander, Gangai Ravi, Sundarrajan, VR Venkatesh, Shruti Rangaraj, SVS Saravanan, Ra. Tilak Babu, Kovai மாநகர் மாவட்ட திமுகவிற்கு உட்பட்ட அனைத்து கழக நிர்வாகிகள், அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாணவ மாணவிகள், இளைஞர்கள், இளம்பெண்கள், தன்னார்வலர்கள், கழக உடன்பிறப்புகள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.